சுகர் பேஷண்ட் சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அது அவங்க வந்து உதாசீனப்படுத்திடுறது தான். ஜெஸ்டேஷனல் diabetes மெலிட்டஸ்ன்னு சொல்லுவோம். ப்ரெக்னன்சி டைமில் வரக்கூடிய diabetes மெலிட்டஸ் ஜெஸ்டேஷனல் diabetes. நம்மளும் எக்ஸசைஸ் சர்க்கரை போட்டுக்கிறோம்ல, அதுவுமே சுகர் தான். கம்ப்ளீட்டாக அது போய் டெபாசிட் தான் ஆகும். அது வந்து யூஸ் பல குரூப் ஆஃப் பாப்புலேஷன்ஸ், பல நாட்டு மக்கள் எல்லாம் கருத்தில் கொண்டு தான் அந்த ஸ்டடீஸ்லாம் நடக்குது. சிவிலைசேஷன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சாப்பிட ஆரம்பிச்சது அப்படி எல்லாமே ஆறு, ரிவர், அதுக்கு பக்கத்தில்.
வாழ்த்துக்கள் சார். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
எஸ், நான் டாக்டர் அரவிந்த் சண்முக சுந்தரம் MD. என்னோட MBBS Thoothukudi government medical college, MD government medical college Punjab. அதுக்கப்புறம் வந்து பட்டுக்கோட்டையில் வந்து 6 years experience. First நாடி ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தனியாக க்ரீன் ஹெல்த் ஹாஸ்பிட்டல் பட்டுக்கோட்டையில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இன்னைக்கு வந்து நம்ம டயபெட்டிக் அவேர்னஸ் பத்தி பேச போறோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த diabetes னா என்ன சார், அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
diabetes நீரிழிவு நோய் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பர்சன்ஸுக்கு இவ்வளோதான் சுகர்னு ஒன்று இருக்கணும். அந்த சுகர் லெவல் தாண்டும் போகுது அது ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கு அல்லவா, அதுதான் diabetes மெலிட்டஸ். அது முடியிலேருந்து ஆரம்பித்து கீழே பாதம் வரையும் கை வைக்கக்கூடிய ஒரு நோய். இப்போ சுகர் லெவல் ஃபாஸ்டிங், அதாவது வெறும் வயிற்றுல எடுக்கும்போது டெஸ்ட் ஃபாஸ்டிங் சுகர் லெவல் 126க்கு மேலே இருக்கிறது, அது ஒரு அப்நார்மல். அதே நேரத்தில் சாப்பிட்டு எந்த நேரத்தில் செக் பண்ணாலும் சரி 200க்கு மேலே இருந்தால் that is abnormal. அது மாதிரி இருக்கும்போது அது நம்ம உடம்புல எங்கே வேணாலும் எந்த பாதிப்புகள் வேணாலும் ஏற்படுத்தலாம். அது மாதிரி இருக்கிறது தான் diabetes மெலிட்டஸ்.
ஓகே சார், இப்போ வந்து diabetes அப்படின்னா என்னன்னு சொன்னீங்க. இன்னைக்கு இருக்க காலத்துல நிறைய பேருக்கு நம்ம diabetes இருக்கு அப்படின்னு கேள்விப்படுறோம். வீட்டுக்கு ஒருத்தர் டயபெட்டிஸால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ இன்னைக்கு இருக்க காலத்துல இது அதிகமா இருக்க காரணம்னு என்ன சொல்லுவீங்க சார்?
கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைலுங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. முன்னாடி இருந்த காலகட்டங்கள் வேற, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வேற. அது மட்டும் இல்லை, பேசிக்காகவே இந்தியாவில் diabetes மெலிட்டஸ் அதிகம் compared to European populations. Indian பாப்புலேஷனுக்கு உங்களுக்கு diabetes ரொம்ப அதிகம். காரணம் வந்து நம்மளோட சிவிலைசேஷன். சிவிலைசேஷன் சொல்ல போனால் இப்போ வந்து சப்போஸ் இங்கே உள்ள மக்கள் முன்னாடி பழங்காலத்து மக்கள்லாம் அவங்க உண்ண உணவு என்ன, எப்படி எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது அதிகமாக கிடைச்சதோ அதை சார்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆறுகள், ரிவர் இருக்குல்லவா, அங்கே அதுக்கு பக்கத்தில் என்ன விளையும், மோஸ்ட்லி விளையிறது வந்து அரிசி தான் விளைய போகுது, இல்லைன்னா கோதுமை விளையும் மேக்சிமம். அது மாதிரி அந்த இடத்துல கிடைச்சதை மக்கள் உண்டு வாழ்ந்ததுனால அவங்களோட ஜீன் அதுக்கு தந்தாப்புல மாறிட்டு அது அதிகமாக அதிகமாக அந்த லெவலுக்கு நம்ம அதுக்குள்ள ஒரு உழைப்பை கொடுக்காததுனால அது ஒரு நோயா மாறி இருக்கிறது தான் diabetes மெலிட்டஸ். அது ஒரு காரணம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட உழைப்புகள் கம்மியா இருக்கு. எல்லாருமே சிட்டிங் ஜாப் தான், எல்லாருமே உட்காந்து பார்க்கக்கூடிய, மேலே இருந்து சரி கீழே வரையும் சரி, எக்ஸப்ட் விவசாயிகளை தவிர மற்ற எல்லாருமே யாருக்கு வேணாலும் diabetes வரலாம், இவர்களுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்ல முடியாது. அதுதான் காலம், அதுதான் ரீசன், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்.
இப்போ சொன்னீங்க diabetes அப்படின்றது பெரும்பாலும் உடல் உழைப்பு கம்மியா இருக்கிறதுனால ஏற்படலாம் அப்படின்னு. சோ இது மாதிரி வேற என்னென்ன காரணங்களாலாம் diabetes ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு சார்?
ஆக்சுவலி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது diabetes மாதிரி, அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாது.
It's a multi factorial, பல காரணிகள் உள்ள ஒரு பிரச்சனை அது. ஜெனட்டிக் கண்டிப்பாக இருக்குது. அவங்களோட பாட்டன் பூட்டன்லேருந்து ஆரம்பித்து அம்மா அப்பா தாய் மாமன் பெரியப்பா சித்தப்பா அவர்களுக்கு diabetes இருக்கும்போது கண்டிப்பாக வரலத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தால் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது, வாய்ப்புகள் உண்டு. அது கரெக்டாக அது சொல்ல முடியும் நம்மளால. ப்ளஸ் இது இல்லாமல் நாம் முன்னாடி சொன்னதுதான், மக்களோட உழைப்புகள் ரொம்ப குறைபாடு. அதாவது அவங்க சாப்பிட்ற அளவுக்கு வேலை செய்யறது இல்லை. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்தாப்புல உழைப்புகள் இன்னைக்கு கொடுத்தாச்சு அப்படின்னா இந்த டயபெட்டிஸ்ங்கிறது தப்பிக்கலாம். அந்த உழைப்புங்கிறது நம்ம கண்டிப்பா இறங்கி வேலை களத்துல இறங்கி வேலை செய்யறதா இருக்கணும், உட்காந்து வேலை செய்யறது நான் சொல்லலை.
இப்போ நீங்க சொன்னீங்களே சார், இப்போ ஜெனடிக்ஸ்னால வர்றது ஒரு diabetes அப்படின்னு பார்த்தாலும் இப்ப நிறைய பேர் நல்லா நார்மலா தாங்க இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், இப்ப 40 வயசுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சுகர் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரியான சிம்டம்ஸ் மூலமா நமக்கு சுகர் இருக்குமோ அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு அவங்களால வர முடியும் சார்?
கண்டிப்பா சுகர் பேஷண்ட் சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அது அவங்க வந்து உதாசீனப்படுத்திடுறது தான், மேக்சிமம் உதாசீனப்படுத்திடுறது. அரௌண்ட் 95% பீப்புளுக்கு கண்டிப்பாக சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்காது. அது மக்கள் உதாசீனப்படுத்துறது தான் ஒரு காரணம். மெயின் சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் யூரினேஷன், யூரின் அதிகமாக போவாங்க. அது அவங்க கண்டுபிடிக்க தெரியணும் ஃபர்ஸ்ட். நம்ம நார்மலாக போகிற மாதிரி யூரின் போகிறோமா இல்லை எக்ஸசிவாக போகிறோமா, நைட் டைம்ல எத்தனை தடவை போகிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒன்று, அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் லாஸ். நல்ல வெயிட்டாக இருந்துட்டு இருப்பாங்க, கரெக்டாக இருந்திருப்பாங்க, திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பிளைன்டாக வெயிட் லாஸ் ஆயிருக்கும், அது ஒரு காரணம். ரெண்டாவது, இப்போ சப்போஸ் இந்த சீசன் டைம்ல பாருங்க, இப்போ சீசன் டைம்ல இப்போ எல்லாருக்கும் சளி காய்ச்சல் இருந்துட்டு இருக்கு. சில பேருக்கு சளி காய்ச்சல் வந்துட்டு எல்லாருக்கும் போயிடும், சில பேருக்கு போகிறதுக்கு லேட் ஆகும், 10 நாள் 15 நாள் ஆகும். அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா வந்த நோயாளி அவங்களுக்கு விருந்து வச்ச மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு, புரியுதா இல்லையா, நோய்க்கு விருந்து வச்ச மாதிரி ஆயிரும் diabetes. ஸோ இதெல்லாம் ஒரு இது. இன் அடிஷன் டு that அதிகமாக எக்ஸசிவ் வாட்டர் எடுக்குவாங்க, தண்ணி அதிகமாக குடிச்சிட்டு இருப்பாங்க, அது ஒரு காரணம். அதிகமாக சாப்பிடுவாங்க, டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும், ஹேர் லாஸ் இருக்கலாம், மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்சஸ் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸ்கின்ல ஏதாவது சம் ஒரு டாட் டாட்டாக வந்துட்டு இருக்கலாம், ஒரு புண்ணு வந்து ஆறாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கிறது. அவங்களே சம்டைம்ஸ் அவங்களுக்கே தெரியாமல் எப்போ ஹாஸ்பிட்டலில் வேற எதுக்காவது அட்மிட் ஆகும்போது கண்டுபிடிக்கக்கூடிய சுகர் பேஷண்ட் எக்கச்சக்கம். அது மாதிரி தான் கண்டுபிடிக்க முடியும். இன்னமும் விழிப்புணர்வுங்கிறது மக்கள் மத்தியில் கம்மி.
சார், இப்போ வந்து லோ பிபி ஹை பிபி அப்படின்னு பிபில சொல்ற மாதிரியே சுகர்லயுமே 2 டைப்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
எஸ், முன்னாடி சொல்லிட்டு வந்து ரெண்டு டைப்ஸ், இப்போ அதையும் தாண்டி பல விஷயம் பல டைப்ஸ் இருக்கு. Type 1, type 2 diabetes. Type 1ங்கிறது கம்ப்ளீட்டாக ஜெனட்டிக் சம்மந்தப்பட்டது, அந்த ஜீன் சம்மந்தப்பட்டது. அது அப்படி கேரக்டர் ஜீன்னு சொல்றதை காட்டிலும் இன்சுலின் உடம்புல இல்லாததுனால வரக்கூடியது.
டைப் 2ங்கிறது வந்து இன்சுலின் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடியது, அது ஒபிசிட்டி ரிலேட்டட், ஓகேவா, லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட். இதில் நீங்கள் நல்ல உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீன் ப்ரீடிஸ்பொசிஷன் அப்படிங்கிறது இந்த அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கு பரவக்கூடியது டைப் 2 தான் ரொம்ப காமன். நம்ம பேசலாம் டைப் 1க்கு ஜெனட்டிக் இருக்குது, அந்த இதெல்லாம் ஓகே, அதுக்கு ப்ரீடிஸ்பொசிஷன்ஸ் இருக்குது. பட் கேரி அவுட் பண்ணி அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா டைப் 2 தான் அதிகம் டைப் 1 காட்டிலும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் என்ன சொல்கிறது இது மூலமாக அப்படின்னா, நீங்கள் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஒழுங்காக வாழவில்லை என்றால் உங்களோட சந்ததியினருக்கு நீங்கள் சம்பாரிச்சு கொடுக்குறீங்களோ இல்லையோ diabetes கொடுக்குற மாதிரி ஆயிரும், புரியுதா இல்லையா? ஸோ அதனால தான் type 2 is more notorious to carry forward. அதாவது அவங்களோட ஜென்ரேஷன்ஸுக்கு தாவக்கூடிய இது வந்து டைப் 2 தான் அதிகம். ஓகே, டைப் 1 வந்து இன்சுலின் கம்மியாக இருக்கிறதுனால, டைப் 2ங்கிறது இன்சுலின் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடியது.
சார், இப்ப சொன்னீங்க நிறைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால ஏதோ ஒரு சில காரணங்கள்னால நமக்கு இந்த சுகர் வருது அப்படின்னு. பட் வந்து நல்லா இருக்கிறவங்களுக்குமே இந்த கர்ப்ப காலத்துல சுகர் நிறைய பேருக்கு வருது இல்லையா? சோ அது வந்து அந்த கர்ப்ப காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது போயிடுமா, இல்ல அது லைஃப் டைம் ஃபுல்லாவே நம்ம கூட வருமா சார்?
இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படிதான் சொல்ல முடியும். அப்படின்னா வந்து கண்டிப்பாக போயிருன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் போன பிறகும் திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஜெஸ்டேஷனல் diabetes மெல்டஸ்ன்னு சொல்லுவோம். ப்ரெக்னன்சி டைம்ல வரக்கூடிய diabetes mellitus, gestational diabetes. அவங்க ஃபியூச்சர் மேபி அவங்க diabetes பேஷண்ட்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், நார்மல் பேஷண்ட்டை காட்டிலும் வாய்ப்புகள் அதிகம். ஜெஸ்டேஷனல் diabetes மெல்டஸ் ஒரு one of the predisposing factor for diabetes. நாங்கள் ஹிஸ்ட்ரி கேட்கும் போதே பெண்களுக்கு புதுசாக diabetes கண்டுபிடிக்கிறோம்னா உங்களோட ப்ரெக்னன்சி டைம்ல நீங்கள் diabetes சுகர் இருந்துச்சு அப்படின்னு கேட்போம். இது ஒரு ரீசன், புரியுதா இல்லையா? இது இருக்கும்போது அங்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப டயபெட்டிக் பேஷண்டா இல்ல, பட் கர்ப்ப காலத்துல மட்டும் ஏன் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது sir?
Yes, actually pregnancy itself is a predisposing factor, புரியுதா இல்லையா? ப்ரெக்னன்சினாலேயே diabetes வரலாம். அவங்க ஆல்ரெடி அந்த லைஃப் ஸ்டைல், அவங்களோட லைஃப் ஸ்டைல் ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி உள்ள லைஃப் ஸ்டைல் அந்த லெவலுக்கு ஒரு ஆரோக்கியமானதாக இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு காரணம். இல்லைனாலும் அவங்க ஒரு ஃபிட்டாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கும் வருது. So there are lot of unexplained things, அதாவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத திங்ஸ் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்குது. அது இதுலேயும் ஒன்று, ஜெஸ்டேஷனல் diabetes மெல்டஸும் ஒன்று.
அப்போ வந்து கர்ப்ப காலத்துல இருக்க அந்த வயித்துல இருக்க குழந்தை இருக்கு இல்லையா, சோ அவங்களுக்கும் அந்த டயபெட்டிக் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அது 100% சொல்லிட முடியாது, 100% சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் எல்லாருக்கும் குழந்தைக்கு கண்டிப்பாக சுகர் வந்துடும் அப்படிங்கிற ஒரு வாதம் வந்து தவறு. அது தவறு. அது அந்த மக்கள் மத்தியில் வந்து வெளியில போகணும்.
இப்போ நம்ம நிறைய பேரை பாக்குறோம் சுகர் பேஷண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பேஷண்டா இருக்க எல்லாருக்குமே என்ன பிரச்சனையா இருக்குன்னா, கால் எடுத்துட்டாங்க, எனக்கு வந்து அங்க ஒரு புண்ணு வந்துச்சு, அது ஆறவே இல்லை, அதனால ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ ஏன் சார் இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ஒரு காயம் வந்துச்சுன்னா ஆறவே மாட்டேங்குது, இதை சரி செய்ய முடியாதா?
It's very easy. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல நம்ம சர்க்கரை அள்ளி போட்டால் என்ன அது எறும்பு முக்கியதா இல்லையா? அதே மாதிரி தான் அவங்களோட ரத்தத்தில் சர்க்கரைகள் அதிகமாக இருக்குது. அந்த புண்ணு ஏற்படும் போது அந்த ரத்தம் வெளியில வருது, அது சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது. அதனால வந்து அந்த ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக வெளியில போகாது. ஏன்னா நம்ம தான் ஒரு சர்க்கரை போட்டு வச்சிருக்கோமே அந்த இடத்துல, அதாவது எறும்பு முக்கிற மாதிரி அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். One reason. Another reason, சர்க்கரை உள்ள பேஷண்ட்ஸுக்கு, diabetes மெலிட்டஸ் பேஷண்ட்ஸுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நரம்புகள்லாம் பாதிப்படையும்.
அவங்களோட கால் நரம்புகள் பாதிப்படையலாம். அதன் மூலமா கால் இரத்த குழாய்கள் பாதிப்படையலாம். அதனால ரத்த ஓட்டம்லாம் சீராக இருக்காது. அதனால புண்ணு ஆறக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நரம்பு பாதிக்கிறதுனால உணர்வுகள் கம்மியா இருக்கும். உணர்வுகள் கம்மியா இருக்கிறதுனால ஆப்வியஸ்லி புண்ணு ஆறக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். ஸோ அது அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு இல்லை, எல்லாருக்கும் அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. நம்ம ப்ராப்பராக diabetes சுகர் கண்ட்ரோல் பண்ணி அந்த புண்ணை ஒழுங்காக பார்த்துக்கிட்டு அந்த வூண்டெல்லாம் ஒழுங்காக கேர் எடுத்து நீட்டாக பார்த்துக்கிட்டா ஈஸியாக can be manage. Younger generation very important. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் diabetes is reversible. அதை நீங்கள் வந்து நார்மல் ஆக்க முடியும் கண்டிப்பாக. அது சில கேட்டகரி பேஷண்ட்ஸ் தான், எல்லாராலையும் முடியாது. சில கேட்டகரி பேஷண்ட்ஸ் அவங்களுக்கு ஃபியூச்சரில் நீங்கள் இப்போ சுகர் இருந்தாலும் பின்னால் சுகர் இல்லாமல் ஆக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எங்க ஜென்ரேஷன் நான் தான் சொல்கிறேன். இப்போ ஒன்ஸ் உங்களுக்கு சுகர் வந்துட்டு அவ்வளோ லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடையாது. சில பேருக்கு அதில் விலக்கு உண்டு. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, ஒபீஸாக இருக்காங்க, உடல் பருமன் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக வெளில ரிவர்சிபிள் பண்ணி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கண்டிப்பாக டயட் மூலமாகவோ இல்லை கண்டிப்பாக அவங்க வந்து உடல் பருமனை குறைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பை ஆக்டிவிட்டிஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மூலமாக குறைக்கிறாங்க வச்சுங்களேன், ரிவர்சிபிள் ஆகி நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இனிஷியல் பீரியட்ல நம்ம அந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுத்துடக்கூடாது. diabetes மெல்லிட்டஸ் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம், அந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அந்த சுகரை கண்ட்ரோல்லே வச்சிருந்து அவங்களோட உடல் பருமன்லாம் குறைச்சி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் இம்ப்ரூவ் பண்ணி அவங்க ஒரு ஸ்டேஜ் ஃபிட்டான ஸ்டேஜுக்கு வந்த பிறகு then we can try பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் நடந்துடணும் இல்லை, வாய்ப்புகள் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. Diabetes is reversible certain group of population.
Okay sir, இப்ப கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஸ்டார்டிங்லயே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நம்ம டக்குன்னு குணப்படுத்திடலாம், ஒரு ஆப்ரேஷன் மூலமாவோ அந்த மாதிரி குணப்படுத்திடலாம். ஸோ அது போல இப்ப சுகர் இருக்குன்னு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சிட்டா அப்போவே அவங்களால அதை கியூர் பண்ணிக்க முடியும்.
அதான் நான் இப்போ என்ன சொல்றேன்னா, வெரி இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்னன்னா, இதெல்லாம் ஸ்டடிஸ் தான். இப்போ நம்ம ஜஸ்ட் நான் வந்து சும்மா சொல்லிட்டு போற மாதிரி கிடையாது. எல்லாமே கம்ப்ளீட்லி எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன். அது என்னன்னா, எல்லாமே பல ரிசர்ச்சுகள்ஸ் நடந்து பல குரூப் ஆஃப் பாப்புலேஷன்ஸ், பல நாட்டு மக்கள் எல்லாம் கருத்தில் கொண்டு தான் அந்த ஸ்டடீஸ்லாம் நடக்குது. இப்போ டயபெட்டிஸை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இனிஷியல் பீரியட் is crucial. ஆரம்ப கட்டம் வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க diabetes கண்டுபிடிச்சி ஃபர்ஸ்ட் 3 to 5 years ரொம்ப அக்ரஸிவ் மேனேஜ்மெண்ட், அதாவது proper treatment, timing of treatment, உங்களோட physical activities plus diet control எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் 3 to 5 years இருந்தால் அந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட life is will be beautiful, நல்லா இருக்கும், அழகான காலங்களை வாழலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாத்திரைகளோட அளவும் குறைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஈவன் மாத்திரைகள் இல்லாமல் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இனிஷியல் பீரியடை ஒழுங்காக மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா, ஆரம்ப கட்டத்தை ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ண பேஷண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன் இதை. ஸோ அதனால தான் சொல்றது, இனிஷியல் பீரியட்ல எல்லாரும் என்ன நினைச்சோம், டயட்ல பார்த்துக்கலாம், எக்ஸசைஸ்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நம்மளோட ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி உள்ள ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் பாதிப்படைஞ்சதுக்கு காரணம். அதனால தான் இப்போ ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் ஹார்ட் பேஷண்ட்ஸும் கிட்னி பேஷண்ட்ஸும் கால் இல்லாமல் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாமே அதிகமானதுக்கு காரணம் ஒரு ரீசன் அதான், மக்கள் அலட்சியப்படுத்தினது, இனிஷியல் ஸ்டேஜில் அலட்சியப்படுத்தினது.
சார், நீங்க சொன்னீங்க இப்போ அலோபதி பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், இதுல நிறைய மெடிசன் எடுத்துக்கலாம், நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னொரு பக்கம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த கருப்பு கவுனி கஞ்சி எல்லாம் இருக்கு, அந்த அரிசி எல்லாம் இருக்கு, ஸோ அதை ரெகுலரா எடுத்துட்டாலே நமக்கு சுகர் போயிடும் அப்படின்னு ட்ரீட்மெண்ட்டுக்கே வராம நிறைய பேர் வீட்லயே இருந்து எடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை ஆக்சுவலி அதுக்கு பெனிஃபிட் இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லல. ஏன்னா அவங்களும் சைட்லேயும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, இல்லைன்னு 100% சொல்லிட முடியாது. ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது, கார்போஹைட்ரேட்ஸ் அரிசிலையும் கோதுமையிலையும் இருக்கு, அதில் யாரும் மறுக்க முடியாது. எந்த வகையான ரைஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கக்கூடிய குவான்டிட்டியை பொறுத்து தான் இருக்குது. புரியுதா இல்லையா? குவான்டிட்டி அன்னைக்கு நம்ம என்ன வேலை செய்ய போகிறோமோ அந்த லெவலுக்கு நம்ம எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. இதில் கருப்பு கவுனி ரைஸுக்கு கலோரிஸ் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான், that's all. அது சாப்பிட்டா சுகர் போயிருங்கிற வாதம் தவறு, அது மக்கள் மத்தியிலேருந்து வெளியில போகணும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. பட் வந்து நம்மளோட ரெகுலரா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டே கார்போஹைட்ரேட் தான். டெய்லியுமே நம்ம அரிசி சாதம் மதியம் வேலையில எடுத்துக்கிறது கட்டாயமா இருக்கு. ஸோ அதுக்கு அல்டர்னேட்டிவா நம்ம என்ன,
அதான் நான் முன்னாடி சொன்னது சிவிலைசேஷன். இது வந்து சிவிலைசேஷன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சாப்பிட ஆரம்பிச்சது அப்படி எல்லாமே ஆறு ரிவர் அதுக்கு பக்கத்துல வாழ்ந்த மக்கள் நம்மெல்லாம். அங்க விளைஞ்சது ஒன்லி அரிசியும் கோதுமை தான். இப்ப அது மாதிரி இல்லை, இப்போ விஷயங்கள் மாறிவிட்டு நம்மளும் மாற வேண்டியிருக்கு. சிவிலைசேஷனே டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது, கொஞ்சம் மாறணும். அதுக்கு தான் சொல்றது, விவசாயிகள் மட்டும் தான் தகுதியானவர்கள். என்னை பொறுத்தவரையும் அரிசியிலையும் கோதுமையிலையும் கை வைக்கக்கூடிய தகுதியானவர்கள் விவசாயிகள் மட்டும்தான். நம்ம அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், கொஞ்சம் இல்லை எவ்வளவோ கம்மி பண்ணிக்கணும். மற்றதை வயிறை ஃபில் பண்றது வேற ஏதாவது இருக்கு, நிறைய டயட் இருக்கு, நம்ம அதை நோக்கி பயணிக்கணும். அதான் என்னோட அட்வைஸ். ஓகேவா? அதில் மெயினாக நீங்க பார்க்க வேண்டியது வந்து பருப்பு வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? கடலை வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் காய்கறிகள், பழங்கள்ல சில பழங்கள்லாம் சாப்பிடலாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க கணக்கெடுத்து அது மாதிரி நம்மளோட டயட் பேட்டர்னை மாத்திக்கிறது very very important. Even நான் வெஜிடேரியன் மாமிச வகைகள் நல்லது. அது என்னன்னா மக்கள்ல சுகர் வந்துட்டுனா மாமிசம்லாம் விட்டுறாங்க, அது தவறு. சுகரை பொறுத்தவரையும் எதை சாப்பிட்டு சுகரை குறைக்கணும் தான் கான்செப்டை தவிர சாப்பிடாமல் இருந்து சுகரை குறைக்கணுங்கிறது கான்செப்ட் இல்லை. அது மக்கள் மத்தியில நல்லா நினப்பு இருக்கணும்.
இப்ப நீங்க சொன்னீங்க நிறைய ஃபுட்டை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா நிறைய ஃபுட்டு சாப்பிடறதுக்கு யோசிக்கிறாங்க இல்லையா? இந்த ஃப்ரூட் வந்து இனிப்பா இருக்கு, அதனால எனக்கு சுகர் வந்துரும், நிறைய ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, நிறைய அவாய்ட் பண்றாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த உணவுகள் எல்லாம் அவாய்ட் பண்ணா நல்லதுன்னு எதை சொல்லுவீங்க சார்?
கண்டிப்பா சர்க்கரை உள்ளது எல்லாமே இந்த மால்ட்டு சுகருங்கிறது இப்போ பேக்டு ஃபுட்ஸ்ல வருது இல்லவா, எல்லாமே மால்ட்டு சுகர் தான் பேக்டு ஃபுட்ஸ்ல வருது. சாக்லேட்ஸ் சொல்றேன் எக்ஸாம்பிள், சாக்லேட்ஸ், சாக்கோஸ் இதெல்லாம் கண்டிப்பாக சான்ஸே கிடையாது, அதெல்லாம் கையை வைக்க முடியாது. ஓகே, அதெல்லாம் ஒதுக்கி தான் ஆகணும். நம்மளும் எக்ஸசைஸ் சர்க்கரை போட்டுக்கிறோம்ல, அதுவுமே சுகர் தான். கம்ப்ளீட்டாக அது போய் டெபாசிட் தான் ஆகும், அது வந்து யூஸ் ஆக போகிறது. அந்த லெவலுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஸ்வீட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணி தான். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரெட் சிக்னல், இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாத ஒன்று. வீட்லேயுமே நீங்கள் சர்க்கரை போட்டு கேசரி செய்கிறதோ அதெல்லாம் தப்பு, பொங்கல் அதெல்லாம் சாப்பிட முடியாது, எல்லாமே ஒதுக்கி தான் ஆகணும். இதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளும் கோதுமை சம்பந்தப்பட்ட உணவுகளும் இன் அடிஷன் டு that நீங்கள் குறைச்சிக்கணும். அது சர்க்கரையா இல்லைனாலும் டேஸ்ட் உங்களுக்கு சர்க்கரை மாதிரி இருக்காது, இருந்தாலும் நீங்கள் அதையும் குறைச்சிக்கணும். அதுதான் கார்போஹைட்ரேட், அதையும் குறைக்கணும்.
இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க சுகர்னால மோஸ்ட்லி நம்ம உணவுகளை அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த சுகர் இருக்கிறத மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பட் இதனால நம்ம சில உணவுப் பொருட்கள் எல்லாம் தவிர்க்கிறதுனால உடல்ல ஊட்டச்சத்து இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா சார்? அதை எப்படி சமன் பண்றது?
எஸ், அதான் நான் சொன்னது. எதை சாப்பிட்டு சுகரை குறைக்கணும்னு இருக்கு, சாப்பிடாம இருக்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது பருப்பு வகைகள் வெரி இம்பார்ட்டன்ட். மார்னிங்லாம் இல்லாமல் இருக்கக்கூடாது. சிறுதானியங்கள் இருக்குல்லவா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தானிய வகைகள் அதெல்லாம் அவிச்சு சாப்பிடணும். எதுவுமே பாயில் பண்ணி சாப்பிட்டா மருத்துவத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. பாயில் பண்ணி, இப்போ கடலை இருக்கு, வேர்க்கடலை இருக்கு, கொண்ட கடலை இருக்கு, அதெல்லாம் அவிச்சு சாப்பிடணும். அது பாயில் பண்ணி சாப்பிடும்போது அதுக்கெல்லாம் பெனிஃபிட் அதிகம். ப்ரோட்டீன் தான், மேக்ஸிமம் ப்ரோட்டீன் தான் அதெல்லாம். ப்ளஸ் பருப்பு வகைகள், எல்லா பருப்பு வகைகளையும் சாப்பிடலாம். காய்கறிகள், எல்லா காய்கறிகளும் க்ரீன் சிக்னல் தான். காய்கறிகளை நல்லா பாயில் பண்ணி ப்ராப்பராக குக் பண்ணி சாப்பிட்றதுனால தவறே கிடையாது. பழங்கள்ல சில பழங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும்னு நாங்கள் சொல்லலை. பால் சாப்பிடலாம். நான்வெஜ்ஜில் டெய்லி ஃபிஷ்ஷு, டெய்லி சிக்கன் இருக்கிறது தவறே கிடையாது. அது கம்ப்ளீட்லி க்ரீன் சிக்னல். அதை எப்படி நம்ம குக் பண்ணுறோம், சமைக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அது விஷமாக மாறுறதும் மருந்தாக மாறுறதும். நீங்கள் அதை ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணி வறுத்து கிறுத்து சாப்பிட்டீங்கன்னா அது விஷம். குழம்பு பாயில் பண்ணி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா that's good.
இப்போ இன்டேக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. பட் இதை தாண்டி நீங்க முன்னாடியில இருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க உடல் உழைப்பு ரொம்ப அவசியம் அப்படின்னு. அப்போ வந்து இந்த சுகர் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து அதிகமா எக்ஸசைஸ் பண்றதுனால, உடற்பயிற்சி ஒரு வாக்கிங்கோ ஜாகிங்கோ பண்றதுனால சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியுமா சார்?
எஸ், கண்டிப்பாக அதுக்கு பெனிஃபிட் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்குது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். என்னோட அட்வைஸ் வந்து என்னென்னா, ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 21 நிமிஷம் moderate to severe strenuous activity அப்படிம்பாங்க. அந்த லெவலுக்கு இப்போ நான் எல்லாரும் நடக்கிறோம், நம்மளும் வாக்கிங் ஜாலியாக பேசிக்கிட்டு பாட்டை கேட்டு நடக்கிறதெல்லாம் தவறு. அதிலெல்லாம் இந்த பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறது இல்லை. ஜஸ்ட் அது நீங்கள் உங்களோட ஆப்பிள் வாட்சில் உங்களோட வாக் கணக்கை தான் கொடுக்குமே தவிர மற்றபடி அதெல்லாம் ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறது இல்லை. உங்களோட மேக்சிமம் எனர்ஜியை போட்டு எவ்வளோ நடக்க முடியும் அப்படிங்கிறத போட்டு 21 நிமிஷம் நடந்து காமிக்கணும். அப்பதான் you are fit. அதுதான் நீங்கள் கொடுத்த அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்குள்ள அர்த்தம். நானும் நடக்கிறேன், எல்லாரும் நடக்கிறாங்கன்னு எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக நடந்து போறதெல்லாம் தவறு. அது தவறு. 21 நிமிஷம் ஃபுல் எஃபெக்டா இப்போ என்னைய போய் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா ஜாகிங் போக ஓட முடியும். அதே ஓட்டம் ஃபர்ஸ்ட் வைக்கும் போது அடி எடுத்து வைக்கிறேன்ல, அதே ஓட்டம் 21 நிமிஷம் ஓடிட்டேன்னா I am fit. அதே மாதிரி நம்ம வயசானவங்க இருக்காங்க, அவங்களால கொஞ்சம் ஃபாஸ்ட் நடக்க முடியும். ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சா அதே ஸ்பீட்ல 21 நிமிஷம் நடந்துட்டாங்கன்னா they are fit. அதுதான் அந்த உழைப்பு தான் நமக்கு தேவை. அதுதான் இந்த சிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புள் மைண்ட்ல வச்சுக்கணும். எல்லாரும் நடக்கிறாங்க, நம்மளும் நடக்கக்கூடாது.
Super sir. இன்னைக்கு வந்து டயபெட்டிக் அவேர்னஸ் பத்தி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் முன்னாடி சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணிட்டேன். நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸுக்கு சம்பாரிச்சு பணத்தை வைக்கிறோமோ இல்லையோ, சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நோய் இல்லாத ஒரு வாழ்வை அவர்களுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால ஏற்பட்ட விளைவு என்னன்னா, நம்மளோட ஜீனையே மாத்திரும். நம்மளோட ஜீனையே மாத்திரும். இந்த ஜீன் வந்து அப்படியே கன்வெர்ட் ஆயிரும். நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு நல்ல ஒரு ஜீனை கொடுத்துட்டு போனாங்க, நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நல்ல ஒரு ஜீனை கொடுத்துட்டு போகணும். நீங்க உங்களோட லைஃப் ஸ்டைல் சரியில்லை என்றால் இந்த ஜீன் diabetes ஜீனா மாறிடும், சுகர் உள்ள பேஷண்டா மாறிடும். அந்த ஜீன் அப்படியே நம்மளோட ஜென்ரேஷன்ஸ் அடுத்த ஜென்ரேஷன்ஸுக்கு கேரி அவுட் ஆயிரும். இது வந்து என்ன சொல்றது, இந்த விளைவுகள் வந்து எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ளேயும் நம்மளோட ஜென்ரேஷன்ஸ், இப்போ உள்ள கரண்ட் ஜென்ரேஷன்ஸ் முந்திக்கிட்டு அதுக்குள்ள ஆக்டிவிட்டிஸ், அதுக்குள்ள டயட் பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயும் மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் என்னோட awareness message. Thank you, thank you, thank you.